ஆரோக்கிய மாதா ஐஏஎஸ் அகாடமி போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையத்தினுடைய திறப்பு விழாவுக்கு ஏற்றுள்ள இறையியல் படிக்கின்ற மாணவர்களுடைய பேராசிரியராக இருந்து திருச்சி மறை பல்வேறு திருத்தலங்களில் தனக்கான முத்திரையை பதித்து பெருமைமிகு தஞ்சை மறைமாவட்டத்தினுடைய மாவட்டத்தினுடைய ஆயராக திறன்மைப்படுத்தப்பட்டு பட் கொஞ்ச காலத்திலேயே மக்கள் ஆயர் என்கின்ற அந்த பெயரை சம்பாதித்திருக்கிற இரையாட்சி பணியோடு ஆன்மீக பணியோடு மக்கள் பணியை செய்து கொண்டிருக்கிற அதே வேளையில் இந்த அரசாட்சி பணிக்கு நம் மக்கள் இல்லையே என்ற இயக்கத்தை தொடக்கின்ற வகையில் இந்த அரசாட்சி பணிக்கு தேர்வு செய்கின்ற மையமாக அமேஷ் என்கின்ற ஐஏஎஸ் அகாடமியை ஆரம்பிக்க விளைவித்திருப்பது உண்மையிலேயே அமேஷாகவும் பாராட்டத்தக்கதுமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து அவரை இந்த முயற்சிக்கு அவரை மனதார பாராட்டி அதே வேளையில் இந்த அருமையான நிகழ்விற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர் என்கின்ற வார்த்தைக்கு சொந்தக்காரர் அச்சத்திற்கு அப்பாற்பட்டவர் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மதுரை கலெக்டராக இருந்தபொழுது அங்கு நடைபெற்ற கிரானைட் ஊழலை அதாவது ஒரு லட்சம் கோடியே ரூபாய் நடைபெற்ற ஊழலை வெளிகொணர்ந்து உலகத்திற்கு காட்டியவர் காஞ்சிபுரத்திலே ஒரு டிஆர்ஓ இருந்தபோது வருவாய்த்துறை அதிகாரியாக இருந்தபோது அங்க இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் மக்களுக்கான சுகாதாரமற்ற ஒரு புலிப்பாதத்தை தயாரித்தார்கள் என்பதை காரணம் காட்டி எல்லோரும் இயக்கத்தக்க வகையில் பெப்சி நிறுவனத்திற்கு சீல் வைத்த காரணமாக இருந்தவர் எல்லாவற்றையும் விட தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அந்த தமிழ் மக்களுடைய மக்கள் மனதிலே நேர்மைக்கு சொந்தக்காரராக விளங்குகின்ற நேர்மையான அதிகாரி அதுவும் குறிப்பாக பணத்திற்காக சகாயம் செய்யாத சகாயம் ஐஏஎஸ் அவர்களை இந்த நேரத்தை அவரையும் பாராட்டி நம்மளுடைய அருத்தந்தை டோமி அவர்கள் சொன்னியது போல அவருடைய வகுப்பு தோழராக இருந்து இன்றைக்கு தாராபுரம் ஆர்டிபோவாக மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற குறிப்பாக ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து ஒரு நேர்மையான அதிகாரி என்கின்ற அந்த பெயரை பெற்றிருக்கக்கூடிய பாசத்திற்குரிய சகோதரர் ராஜா அவர்களுக்கும் என்னை அழைத்து மகிழ்ந்திருக்கிற அவர் எனக்கு முன்னாடியே சொல்றார் எப்போதெல்லாம் அரசியலில் நாங்கள் காயம்பட்டு நிற்கிறோமோ அப்போதெல்லாம் மருந்து தர பணியை செய்கின்ற ஒரு மருத்துவராக பணியாற்றிக் கொண்டிருக்கிற நம்முடைய அருட்டந்தை சஞ்சய் டோமினிக் அவர்களுக்கும் நம்முடைய திறனாக கலந்து கொண்டிருக்கின்ற அருட்டந்தையர்கள் ஃபாதர் பிரபாவர் அவர்கள் ஃபாதர் சூசி மாணிக்கம் அவர்கள் முதன்மை குரு ஃபாதர் ஜெரால்ட் அவர்கள் என்னுடைய அருமை நண்பர் ஃபாதர் ஆரோக்கியதாஸ் அவர்கள் இன்னும் வருகை தந்திருக்கிற அளிச்ச நாளை இந்தியாவில் அரசு அதிகாரிகளாக திகழ இருக்கிற மாணவ செல்வங்கள் எங்களுடைய கிறிஸ்துவ நலன இயக்கத்தை சார்ந்த பொதுச் செயலாளர் ஜான் அபிலேஷன் அவர்கள் அமைப்புச் செயலாளர் டேவிட் சாலமன் அவர்கள் துணை அமைப்பு செயலாளர் சாம்ராஜ் ஐசக் ஜான்சன் வருகை தந்திருக்கிற மண்டல செயலாளர்கள் ஆண்ட்ரூ ஜோசப் ஸ்டாலின் பிரான்சிஸ் தனுஷ்லாஸ் வின்சென்ட் தஞ்சை மாவட்டத்தினுடைய செயலாளர் கென்னடி திருச்சி மாவட்டத்தினுடைய செயலாளர் புஷ்பராஜ் தேவராஜ் பெரம்பலூர் மாவட்டத்தில் ரினோ தஞ்சை தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் ஜோயல் ரோஸ் வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் டோனி புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் ஜேம்ஸ் திருவாரூர் மாவட்ட செயலாளர் அருள்ராஜ் அரியலூர் மாவட்ட வழக்கறிஞர் மேனக்ஷா நாகை மாவட்ட செயலாளர் மாறன் உள்ளிட்ட திரளாக வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அரசு அதிகாரிகளை உருவாக்குகின்ற மையமாக இந்த ஆரோக்கியமாதா ஏ சகடமி அமேஷ் என்கின்ற அருமையான முயற்சியை ஒத்துழைத்த மறைமாவட்ட ஆயர் அருத்தந்த டோமி விஜி உள்ளிட்ட அனைவருக்கும் நான் மனதார பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் காலம் கடந்த முயற்சி என்றாலும் இது இன்றைக்கு இந்த நாட்டிற்கு இது தேவை ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்வ எனக்கு வந்து நல்ல படிங்கன்னு சொல்ல தெரியாது எனக்கு அரசியல் அதனால அரசியல் தான் பேச முடியும் நீங்க நல்லா பாருங்க நீங்கள் நோக்கி பார்த்தீர்கள் அவர்கள் அரசியல் களம் புகுவதற்கு முன்பே எதை எடுத்தார்கள் என்று சொன்னால் அரசு அதிகாரிகளைத்தான் அவர்கள் உருவாக்கினார்கள் முதல் தளம் அவங்க அரசு அதிகாரிகளை உருவாக்கினதுக்கு அப்புறம் தான் எல்லா துறைகளிலும் தனக்கு வேண்டப்பட்டவர்களை தலைமை ஏற்க வைத்து இன்று இந்தியாவிலே பல மாநிலங்களிலே இன்றைக்கு ஆட்சி செய்கின்ற அதிகாரத்தை பெற்றிருப்பது என்பது உண்மையிலேயே அவர்கள் வகுத்த திட்டம் முதல தேர்ந்தெடுத்துல அரசியலுக்குள்ள வரணும்னு அவங்க நினைக்கல அரசு அதிகாரிகளை உருவாக்கி அங்கங்க நம் ஆட்களை போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள பூந்து எல்லாத்தையும் கைப்பற்றணுங்கிற அந்த அருமையான திட்டத்தை அவங்க கொண்ட கொள்கையிலே அவங்களையே அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றியதன் காரணமாக இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில ஆட்சி அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள் இதுதான் உண்மை ஆர் எஸ் எஸ் இல்லாத துறைகளே இல்லை ஆல்மோஸ்ட் எல்லா துறைகளிலும் இன்றைக்கு அதிகாரிகளாக அதிகாரிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் நாம் நினைக்கலாம் நீதித்துறை கூடவா நீதித்துறையும் சேர்த்து நீதித்துறை அரசு துறை பத்திரிகை துறை எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எந்த துறையும் விட்டதில்லை எல்லா துறைகளிலும் அந்த அவர்களை அவருக்கு ஆர் எஸ் எஸ் பயிற்சி எடுக்கப்பட்ட அதிகாரிகளை உருவாக்கி அதுக்கு பெரிய லிஸ்டே இருக்கு அது சொல்ல விரும்பல அவ்வளவு பேரையும் உருவாக்கி ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் கைப்பற்றினார்கள் கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை கிறிஸ்தவ மிஷினரிமார்கள் கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய இந்திய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எப்படியெல்லாம் பணியாற்றினார்கள் என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை உங்களுக்கு நன்றாக தெரியும் குறிப்பாக கல்வி பணியாக இருக்கட்டும் அல்லது மருத்துவ பணியாக இருக்கட்டும் சமுதாய பணியாக இருக்கட்டும் இந்தியாவில் உள்ள மொழிகளுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும் எல்லாவற்றிற்கும் முதல் முதல் அடியெடுத்து வைத்தவர்கள் இந்த கிறிஸ்தவர்கள் தான் அவர்கள் ஆற்றிய பணிகள் என்பது சொல்லி மாளாது ஏராளம் ஏராளம் ஆனால் மிஷினரிமார்கள் நடத்திய கல்வி நிறுவனங்களுடைய எண்ணற்றோர் அவர்களுடைய கல்வி கனவை நிறைவேற்றி இருக்கிறார்கள் குறிப்பாக இந்தியாவிற்கு இந்தியாவே படித்திருக்கிறது என்று சொன்னால் நம்மள தான் கிறிஸ்தவர்கள் தான் எவ்வளவு கல்வி நிறுவனங்கள் தெரியுமா எப்ப ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுகளில இந்தியா முழுவதும் எத்தனை கல்வி நிறுவனங்களை வைத்து நடத்தி வந்தார்கள் என்றால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து கல்வி நிறுவனங்களை வைத்து நடத்தி வந்தார்கள் குறிப்பாக மாணவ மாணவிகள் சுடுவேன்னு சொன்னவன் அந்த காலத்திலேயே ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து கல்வி நிறுவனங்களை வைத்து முப்பத்தி எட்டு ஆயிரம் மாணவ செல்வங்களை உருவாக்கியவர்கள் யார் என்று சொன்னால் மாதிரி ஆயிரம் போன்ற அங்கி போட்ட அருட்சகோதரிகள் அவர்களால கிறிஸ்தவ மிஷினரிமார்கள் நூறாவது எங்க கல்லூரிகளுக்கு சென்னை கிறிஸ்தவ கல்லூரி லோயலா கல்லூரி வேலூர் ஊரிஸ் கல்லூரி பிஷப் கல்லூரி மதுரை அமெரிக்கன் காலேஜ் நாகர்கோவில் இருக்கக்கூடிய ஸ்காட் எல்லாம் நூறு வருஷம் நூத்தம்பது வருஷத்தை தாண்டி போயிட்டு இருக்கு கரெக்டா இல்லையா நினைச்சு பாருங்க இன்னைக்கு தற்போது இந்திய அளவில் கத்தோலிக அமைப்புகள் மட்டும் நடத்துகிற பள்ளிகள் எத்தனை பள்ளிகள் எத்தனை கல்லூரிகள் என்று சொன்னால் பள்ளிகளுடைய எண்ணிக்கை பதினாலாயிரம் பள்ளிகளை நிறத்திடாங்க கல்லூரி மட்டும் காலேஜ் மட்டும் ஐம்பது காலேஜ் ஏழு யூனிவர்சிட்டி தொழிற்பயிற்சி கூடங்கள் என்றால் நானூத்தி ஐம்பது மருத்துவக் கல்லூரி ஐந்து யார் வச்சு நடத்த ரோமன் கத்தோலிக்க திருச்சபை பள்ளிகள் மட்டும் நடத்துகிறது நான் சொல்றேன் இப்போதும் சரி அப்போதும் சரி கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு அரசியல்வாதிகளில் எண்ணற்றோர் இன்றைக்கு படிச்சிருக்காங்க கிறிஸ்தவ பள்ளிகளில் படித்தாங்கன்னா நம்ம பள்ளிகளில் தான் எல்லாரும் படிச்சாங்க நம்ம நாட்டில் ஜனாதிபதியாக இருந்த சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் தொடங்கி இந்த கிறிஸ்தவர்களை இந்த நாட்டில இருக்காத போன்னு சொல்லுகிற எச்சிராஜா வரைக்கும் நம்மளுடைய பள்ளிகள்ல படித்தவங்க தான் கரெக்டா இல்லையா சரி கல்வி பணி எல்லாருக்கும் தெரியும் மருத்துவம் பண்ணிக்குவாங்க ஒரு காலத்துல இன்னைக்கு இல்லம் தேடி மருத்துவம்னு இருக்கு அந்த காலத்துல இல்லம் தேடி மருத்துவத்தை ஆரம்பித்து வைத்தவர்கள் கிறிஸ்தவர்கள் தான் நோய் தடுப்பு இந்த தடுப்பு நம்ம காலரா அதுக்கெல்லாம் வந்து போய் வீடு தேடி அவர்களுக்கு மருத்துவ சேவையை செய்தவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அருட்சகோதரி அந்த தந்தைகள் போல இருக்கக்கூடிய அந்த மிஷினரிமார்கள் தான் போனாங்க தமிழ்நாடு மருத்துவத்துறையில் தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வேலூர் சிஎம்சி கல்லூரியை சொல்லலாம் அவர்கள் செய்கிற பணி மிகப்பெரிய பணி சென்னை ரெய்னிஸ் ஹாஸ்பிட்டல் சிஎஸ்ஐ கல்யாணி ஹாஸ்பிட்டல் திருச்சி மிஷின் ஹாஸ்பிட்டல் ஸ்கேடர் மெமரியல் ஹாஸ்பிடல் ராணிப்பட்டில் தொழுதோயில் கிரகரி ஹாஸ்பிடல் வந்தவாசியில சிஎஸ்ஐ ஹாஸ்பிடல் என்று இத்தனை மருத்துவமனைகளை உருவாக்கி மருத்துவ சேவையும் செஞ்சிட்டோம் சமுதாய பணியை பார்த்தீங்கன்னா தீண்டாப்பை ஒழிப்புக்கு நம்மளும் அடிகோள் நாட்டணும் தோல் சீலை போராட்டம் திருநெல்வேலிக்கல்ல அதுலேயும் நம்ம தான் பண்ணோம் விதவை மறுமணத்தை ஊக்குவிச்சது நம்ம தான் கிறிஸ்தவ மிஷினரிமார்கள் தான் தொழுநோயை காப்பாகத்தை உருவாக்குனதும் நம்ம தான் சிசு பவனு ஏழை எளிய மக்கள் சிசுவை குப்பையில் போட்டவங்கள தூக்கிட்டு வந்து காப்பாற்றிட்டு இருக்கு இன்னைக்கும் நம்முடைய கிறிஸ்துவ மிஷினியம் அவர்கள் செய்கிற சமுதாய பணி மொழி வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அச்சுக்கலை அச்சுக்கலையை உருவாக்கியதே நாம் முத முதலிலே அச்சுக்கலையிலே தமிழிலே பைபிளை உருவாக்கியது இங்கே தான் தரங்கம்பாடி தான் திருக்குறளை மொழிபெயர்த்ததும் நாம் தான் தமிழ் காப்பியங்களை ஓலைச்சுவடிகளை நெருப்பிலை போட்டு எரித்ததை எடுத்து வந்து இன்றைக்கு காப்பியங்களாக உருவாக்கி தந்தவர்களும் நம்ம தான் என்னடாது ஐஏஎஸ் சேகரமில்லை ஏற இதையோ பேசிட்டு இருக்கானு நினைக்காதீங்க என்ன இத்தனை சமுதாய பணியை அழகாக கல்வி பணியை எங்கடா நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அரசு அதிகாரிகளை உருவாக்குகின்ற பணியையும் அரசியல் பணியையும் நாம் மறந்த காரணத்தினால் நம்மை இந்தியா மறக்கிறது என்று நான் சொல்லுவேன் எவ்வளவு சமுதாய பணி பண்ணியிருக்கோம் இந்த நாடு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் தந்த ரத்தமும் ஏறுவையும் தான் அவ்வளவு அமைப்பு நம்ம கட்டமைப்பை உருவாக்கி இருக்கோம் ஆனால் நமக்கான மரியாதை இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்று தான் நிசத்தமான உண்மை நம்மளை பார்த்து எங்க சொல்றோம் ஜெருசலேமுக்கு போ ரோமுக்கு போங்கிறோம் அந்த சூழ்நிலை தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது ஏன் நம்ம அரசியல் மயப்படவில்லை அரசியல் அதிகாரிகளை உருவாக்கவில்லை ஆனா படிச்சுட்டு போன அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரிகளை உருவாக்காத காரணத்தை முதல் முறையாக நம் பள்ளிகளை அரசு அதிகாரிகளாக உருவாக்குவதற்கான முயற்சி எடுத்திருக்கிற தஞ்சை மலை மாவட்டத்தினுடைய அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன் அரசு அதிகாரிகள் இங்கொன்றுமாக நம்முடைய கிறிஸ்துவ அரசியல் அதிகாரிகள் எங்காச்சும் இருப்பாங்க ஆனா அந்த நேர்மையான அதிகாரிகளாக இருப்பாங்க தான் நம்முடைய சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் ஒரு நேர்மையான அதிகாரி ஐஏஎஸ் அதிகாரி அவர்களின் வழியாக நீங்கள் தொடங்கி இருக்கிறீர்கள் மிக நேர்மையாக இந்த மக்கள் நீங்கள் உருவாக்குவீர்கள் என்று நான் மனதான பாராட்டுகிறேன் அவர் எவ்வளோ இந்த பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கு சொன்னார் நான் அதில் பாயிண்ட் ஏற்கனவே பிரிச்சுட்டு வந்திருக்கேன் கோஆப்டெக்ஸில் மிகப்பெரிய ஒரு உரை முறைகேடு பலகேடி முறைகேடுகளை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்து இந்த சமுதாயத்திற்கு காட்டியவர் நம்மளுடைய சகாயசவர்கள் அவருடைய பதவி காலத்தில் எத்தனை தடவை நேர்மையாக இருந்த ஒரே காரணத்திற்காகவோ இல்லை கிறிஸ்தவராக இருந்தவர் எனக்கு தெரியாது ஒரு இருபது தடவை அவரை தூக்கி தூக்கி அடிச்சிருக்காங்க அவங்க மனைவிக்கு தான் தெரியணும் கண்டிப்பாக காரணம் என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க பேக் பண்ணி ஒவ்வொன்றையும் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல உட்காந்து ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு தான் தெரியும் டிரான்ஸ்ஃபர்னா எவ்வளவு எதற்காக நேர்மையாக இருந்த ஒரு காரணத்தினால்தான் சமரசம் செய்யாமல் அரசியலமைப்பு சட்டம் ஒரு அரசு அதிகாரிக்கு என்ன பவர் கொடுத்திருக்கிறது வெளிக்காட்டியவர் அவர் உண்மையை சொல்ல போனா ஒரு தெரியுமா உங்களுக்கு ஒரு ஆர்டிஓக்கு என்ன மரியாதை அவர் ஒரு கையெழுத்து போட்டா ஒருத்தருடைய தலையறுக்கே மாறும் ஒரு ரெவன்யூ ரெக்கார்டில் மாத்தினார்னா அந்த இடமே வேற ஒருத்தருக்கு போயிடும் அந்த அளவுக்கு அரசு அதிகாரிகளுடைய பவர் வந்து மிகப்பெரிய பவர் நேர்மையான முறையிலே செயல்படுகிற அதிகாரிகளை தான் அதே போல அரசு அதிகாரிகளை உருவாக்கி உருவாக்குவதற்கான முயற்சியை மிக சிறப்பாக எடுத்திருக்கீங்க இது உண்மையிலே மனதார பாராட்டுகிறேன் எங்களால் முடிந்த அத்தனை உதவிகளையும் நாங்கள் நிச்சயமாக செய்வோம் இந்த மகரமைப்பு ஏதோ கிறிஸ்தவர்களை ரோமன் கேத்தோலிக் கிறிஸ்தவ திருச்சபை சார்ந்தவர்கள் ஆரம்பிக்கணும் மட்டும் இல்ல எல்லா திருச்சபை சிஏ காரங்களும் ஆரம்பிக்கணும் இஸ்லாமியர்களில் அவங்களும் ஒரு அகிச்சு ஏழை எளிய மக்களுக்கு இது பண்ணி இதுக்கு தாராளமாக எல்லாரும் உதவணும் உதவணும்னா இப்படி கொண்டு எல்லாரும் இஸ்லாமியர்கள் வைத்து நடத்துகிற அந்த ஐஏஎஸ் அகாடமிக்கு நான் போயிருக்கேன் நான் அவங்களுக்கு ரூம் தங்குறது செலவு சாப்பாடு அவங்களோட இருக்கிறது எல்லாத்துக்கும் பல மிகப்பெரிய தொழிலதிபர்கள் தந்து அதை உருவாக்கிட்டு இருக்காங்க இதே போல தான் இன்னொரு வேண்டுகோளையும் நான் வைக்க விரும்புகிறேன் அரசியல் தலைவர்களையும் நீங்கள் உருவாக்க வேண்டும் அரசியல் தளத்திலும் கிறிஸ்தவர்கள் பராமரிக்க வேண்டும் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நம்முடைய அம்பேத்கர் பேசியது எல்லாருக்கும் தெரியும் அரசியல் தளத்தில் நம்ம இல்லாத காரணத்தினாலதான் நமக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் மத்தியில நம்முடைய அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள் அப்படி அவருடைய கனவை நினைவாக்கணுங்கிற காரணத்த ஒன்று ரெண்டு பேர் நாங்கள் அங்கேயும் வந்திருக்கோம் ஆனால் அரசியல் அதிகாரம் எங்களால் முழுமையாக பெறப்படுகிறதா என்றால் இல்லை கிறிஸ்தவர்கள் என்பதற்காக ஒதுக்கப்படுகிறோம் எவ்வளவு துன்பத்தை நாங்க பேசிட்டு தான் ஒரு கிறிஸ்தவன் என்பதற்காக சிறுபான்மை இனத்தை இது உண்மை சட்டமன்ற உறுப்பினராகி அஞ்சு வருஷம் நிறைவடைய போறேன் திருச்சியில் என்ன நடக்குதுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியது ஆயருக்கு நன்றாக தெரியும் ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேர்மையான முறையிலே நானும் என்னால் முடிந்த உதவிகளை என்னுடைய மக்களுக்கு என்னுடைய தொகுதி மக்களுக்கு செஞ்சுட்டு தான் இருக்கேன் என்னுடைய எம்எல்ஏ மாத சம்பளம் முழுவதையும் அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவ செல்வங்களுக்கு முழுவதுமாக கல்வி நிதியுதவித்தொகை நான் தந்திருந்தார் கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு பேரை எப்படியாச்சும் அட்மிஷன் போட்டு யாரையாச்சும் கெஞ்சி கொடுத்தாடி எல்லாருக்கும் அட்மிஷன் வாங்கி கொடுத்து அவர்களை படிப்பதற்கு உதவி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன் ஆனால் அதை தவிர்த்து மற்ற காரியங்களிலே எங்களால் முழுமையாக செயல்பட முடிகிறதா என்றால் இல்லை காரணம் பலரும் சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கக்கூடிய சூழ்நிலை நம் கோரிக்கைகளுக்கு குறிப்பாக கிறிஸ்தவர்களுடைய கோரிக்கைகளுக்கு முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டுதான் உள்ளனர் நாம் நம்மை முடக்குவதற்காகத்தான் திட்டமிடுகிறார்கள் ஒழிய நம்முடைய வளர்ச்சியடைவதற்கு திட்டமிடுவது இல்லை பலரும் என்னுடைய கோவிச்சுக்கிறாங்க அந்த இது செஞ்சு தரலனே இதை செஞ்சு தரல அதை செஞ்சு தரலே எங்கள் நிலமையே இப்போ சொல்லிட்டோம் அதனால் என்ன நீங்கள் கோயித்துக் கூடக்கூடாது அதனால் நான் அரசியலுக்குள்ளே மீறி பேசுகிறேன் இந்த ஆரோக்கிய மாதா ஐஏஎஸ் அகாடமியினுடைய நோக்கம் அதிகார மையத்தில் நம்ம சமூகத்தை சார்ந்தவர்களை அமர்த்துகின்ற வகையில் இந்த அமேஷ் அகாடமி தஞ்சை பேராயம் தொடங்கி இருக்கிறது தமிழ்நாட்டிலே ஐஏஎஸ் அகாடமி நடத்துகின்ற பணியை தஞ்சை பேராயம் முதன் முதலாக ஆரம்பித்திருக்கிறது மிக சிறப்பாக அமைப்புகளை எல்லாம் உருவாக்கி இருக்கிறீர்கள் அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்கிறீர்கள் நிச்சயமாக அனைவரும் இதில் பங்கேற்று ஒரு மிக சிறந்த ஐபிஎஸ் ஐஆர்எஸ் ஐஎஃப்எஸ் குரூப் ஃபோர் என்று பல உடைய போட்டித் தேர்வுகளிலே நீங்கள் கலந்து கொண்டு அரசியல் அங்கீகாரம் பெற வேண்டும் என்று சொல்லி அதே சமயத்தில் நீங்கள் அதிகாரிகளாக மாறுகிற பொழுது ஏழை எளிய மக்கள் மனுக்களை கொடுக்கின்ற நீங்கள் உணர்ந்து அதற்கான தீர்வை காண வேண்டும் ஏழை எளிய மக்கள் அவருடைய குடும்ப சூழ்நிலை எவ்வளவோ நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டால் பலரும் மாறும் அவருடைய குடும்ப சூழ்நிலையே மாறும் இதையெல்லாம் உணர்ந்து நேர்மையான வகையில் நேர்மையாக இருப்பது மிகவும் கடினம்தான் ஆனால் நேர்மையாக இருப்பது பெருமை என்கின்ற வகையில் நீங்கள் எல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி நம்மளுடைய இந்த இரக்கான முயற்சி எடுத்த ஆயிரவர்களுக்கும் என்னை அழைத்து மகிழ்ந்திருக்கிற ஃபாதர் சஞ்சய் டோமி அவர்களுக்கும் அவரை சார்ந்த அத்துணை அருட்தந்தைகளுக்கும் அருட்சகோதிகளுக்கும் இந்த குழுவினருக்கும் மீண்டும் அவர்களை பாராட்டி என்னை உங்களில் ஒருவனாக அழைத்து மகிழ்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி சகாயமே அவர்களோடு இணைந்த இந்த மேடை இன்னும் பல மேடைகளிலே இணைவோம் என்று சொல்லி வா இந்த அழைப்புக்கு நன்றி கூறி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அத்துணை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்